சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த மார்க்க ஒன்று கூடலிலே தூய கொள்கையும் தூய அமலும் என்கின்ற தலைப்பில் கொள்கையில் எவ்வளவு அமலு சாலிஹ், நல்ல அமல்கள் மிகவும் முக்கியம் வாய்க்கிறது என்கின்ற செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே சுருக்கமாக ஞாபகப்படுத்துவதுதான் இந்த தலைப்புடைய பிரதானமான நோக்கம். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, கொள்கை, சரியான நம்பிக்கை எவ்வளவு முக்கியமானது என்பதை நீங்கள் கடந்த உரையிலே கேட்டிருப்பீர்கள். நல்ல நம்பிக்கை, சரியான நம்பிக்கை என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையை தீர்மானிக்கிறது. எவ்வளவு பெரிய அமல்களை ஒருவர் செய்து கொண்டிருந்தாலும் சரி, பெரிய பெரிய மார்க்க பணிகளை செய்து கொண்டிருந்தாலும் சரி, சரியான நம்பிக்கை இல்லை என்றால் அது அந்த அத்திவாரத்தையே என்ன செய்துவிடும், தகர்த்துவிடும். சரியான கொள்கை மிக முக்கியமானது. அதே நேரம் ஒருவர் சரியான கொள்கையில் இருக்கிறார் என்று சொன்னால் அவரிடத்தில் நிச்சயமாக நல்ல அமல்கள் நிறையவே காணப்படும். அமல்களில் ஏற்படக்கூடிய குறைபாடு அகீதாவில் ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடு. யாரிடத்திலே அமல்களிலே ஒரு குறைபாடு இருக்கிறதோ, சரியான நல்ல அமல்களிலே யாரிடத்திலே குறைபாடு இருக்கிறதோ அவரது நம்பிக்கையில், அகீதாவுடைய பிரதானமான பகுதி ஈமான், அந்த ஈமானிலே குறைபாடு இருக்கிறது என்பது அர்த்தம். இதனால்தான் சரியான, அதாவது ஈமானுக்கு வரைவிலக்கணமாக சொல்வார்கள், அல் ஈமானு இஅ்திகாதும் பில் ஜினான், ஈமான் என்றால் உள்ளத்தால் நம்புதல், வ கவுலும் பில் லிசான், நாவால் மொழிதல், வ அமலும் பில் ஜவாரிஹ், உடல்களால் உடல் உறுப்புகளால் செயல்படுத்துதல், யசீது பித்தாஅ வ யன்குசு பில் மஅசியா, வழிபட வழிபட வணக்கத்தில் ஈடுபட இறைவனுக்கு கட்டுப்பட அது அதிகரிக்கும். பாவங்கள் செய்ய செய்ய அந்த நம்பிக்கை, அந்த ஈமான் குறையும் என்று வரைவிலக்கணமாக சொல்வார்கள். அல் யமான் அல் ஈமான் இஅ்திகாதும் பில் கல்ப், ஈமான் என்றால் உள்ளத்தால் நம்புதல், வ கவுலும் பில் லிசான், நாவால் மொழிதல், வ அமலும் பில் ஜவாரிஹ், உடலால் அதனது செயல்கள் வெளிப்பட வேண்டும். நாம் நம்பிட்டோம் என்று சொன்னால், சரியான விளக்கத்திலே இருக்கிறோம் என்று சொன்னால், சரியான நம்பிக்கையில் இருந்து என்று சொன்னால், அது வந்து நாவாலும் வெளிப்படும், உடலாலும் என்ன செய்யும், உடல் உறுப்புகளாலும் அந்த அமல்கள் வெளிப்பட வேண்டும். அதுதான் ஒருவர் சரியான முறையில் இறைவனை நம்பி இருக்கிறார், சரியான முறையில் அவரிடத்துல ஈமான் இருக்கிறது என்பதற்கான அடையாளம். யஸீது பித்தாஆ, வழிபட வழிபட அமல் சாலிஹிலே நாங்கள் ஈடுபட அது அதிகரிக்கும். ஈமான் என்ன செய்யும்? அதிகரிக்கும். வயன்குசு பில் மஅசியா, பாவங்கள் செய்ய செய்ய அந்த ஈமான் என்ன செய்யும்? குறையும் என்று வரைவிலக்கணமாக சொல்வார். ஆனால் சில பொழுதுகளில் சிலர் என்ன நினைத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் சரியாக இறைவனை நம்புகிறோம், ஈமான் கொண்டிருக்கிறோம், சரியாக மறைவான விஷயங்களை நம்பி இருக்கிறோம், அமல் என்பது இரண்டாவது பட்சமானது அப்படி என்று புரிந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சரியான ஈமானது வெளிப்பாடு தான் அமல். எந்த அளவில் எங்களுக்கு சரியான அந்த ஈமான் இருக்கிறதோ அந்த அளவில் சரியான அந்த அமல்கள் என்ன செய்யும், எங்களிடத்திலே அதிகமாக வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்படி வெளிப்படும் என்று சொன்னால் ஈமான் எங்களிடத்திலே அதிகரிக்கிறது என்பது அர்த்தம் என்பதை நாங்கள் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இதுதான் இர்திபாத், அதாவது நல்ல நம்பிக்கைக்கும் சரியான நம்பிக்கைக்கும் நல்ல அமல்களுக்கும் இடையிலான தொடர்பு இதுதான். ஈமான் அதிகரிக்க அமல்கள் தேவை, ஈமான் குறைவதென்றால் பாவங்கள் காரணம் என்பதை நாங்கள் எப்பொழுதும் அமலோடு செயல்படுத்தித்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், லா யஸ்னி ஸானி ஹீன யஸ்னி வ ஹுவ முஃமின் வலா யஸ்ரிகு ஸாரிக் ஹீன யஸ்ரிக் வ ஹுவ முஃமின். ஒருவர் முஃமினான நிலையில் விபச்சாரம் செய்வது கிடையாது. ஒரு முஃமின் விபச்சாரம் செய்கிற நேரத்தில் அவன் முஃமினாக இருப்பது இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. வலா யஸ்ரிகு ஸாரிக் ஹீன யஸ்ரிக் வ ஹுவ முஃமின், திருடுகின்ற நேரத்தில் திருடன் முஃமினாக இருப்பது இல்லை அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. திருட்டு என்பது ஒரு செயல், ஒரு கெட்ட செயல். விபச்சாரம் என்பது ஒரு கெட்ட செயல். ஈமான் என்பது கொள்கை, அகீதாவோடு சம்பந்தப்பட்டது. ரசூலுல்லாஹ் ரெண்டையும் சம்பந்தப்படுத்துறாங்க. பாவம் செய்கின்ற நேரத்தில் ஈமான் மிகவுமே குறைந்து போகிறது என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஃமினான நிலையில் ஒருவர் விபச்சாரம் செய்வது கிடையாது அப்படி என்றாங்க. விபச்சாரம் செய்கிற நேரத்தில் ஒருவர் முஃமினாக இருப்பது கிடையாது என்றால் காஃபிராகி விடுகிறான் அர்த்தம் அல்ல. ஆனால் ஈமான் அவரிடத்திலே மிகவும் குறைந்து போய்விடுகிறது என்று அர்த்தம். அதே போலதான் திருட்டுக்கும் ரசூலுல்லாஹ் சொல்றார், லா ஈமான லிமல்லா அமானத லஹு, அமானிதம் பேணுதல் யாரிடத்திலே இல்லையோ அவரிடத்தில் ஈமான் இல்லை அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது என்ன அர்த்தம்? அமானிதம் பேணுதல் என்பது ஒரு செயல்பாடு, ஈமான் என்பது நம்பிக்கை சார்ந்தது. அமானிதம் பேணுதல் யாரிடத்தில் இல்லையோ அவரிடத்துல ஈமான் இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்கண்டா, அவர் முஸ்லிமா இருக்கிறாரு, ஆனா இஸ்லாத்துல இருக்கக்கூடிய இந்த ஈமான் என்கின்ற அந்த நம்பிக்கை அவரிடத்துல என்ன இல்லை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வருகிறார்கள். அப்படி என்று சொன்னால் இந்த செய்தியெல்லாம் எங்களுக்கு என்ன சொல்கிறது என்றால், செயல்பாடுகள் அமல்கள் எமது ஈமானது அதிகரிப்பை தீர்மானிக்கிறது. அதே போன்று பாவங்கள், நாம் செய்யக்கூடிய தவறுகள் எமது ஈமானுடைய எங்களது ஈமானுடைய குறைபாட்டை என்ன செய்கிறது, தீர்மானிக்கிறது என்பதை இந்த செய்திகள் எங்களுக்கு என்ன செய்கின்றன, சொல்கின்றன. எனவே நாம் சரியான கொள்கையில் இருக்கிறோமா, சரியான முறையில் ஈமானில் இருக்கிறோமா, நம்பிக்கையில் சரியாக இருக்கிறோமா என்று ஒவ்வொரு முஸ்லிமும் எப்படி அதை தேடுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்களோ அதே போன்று நாங்கள் சரியான அமல்களை செய்கிறோமா, அந்த அமல்களை அதிகப்படுத்துகிறோமா என்பதிலும் ஒரு முஸ்லிம் கவனம் செலுத்த வேண்டும். காரணம், இதிலே ஏற்படுகின்ற குறை குறைபாடு அதிலே ஏற்படுகின்ற குறைபாடு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், அடிப்படையாக ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, அமல்கள் தான் எங்களது ஈமானுக்கான அடையாளம். இரண்டாவது புரிஞ்சு கொள்ளணும், எங்களது ஈமானை தீர்மானிப்பதற்கான முஸ்லிம் சமுதாயத்திற்கான அடையாளம் அதுதான். எங்களுக்கு நாங்களே நாங்கள் எமது நம்பிக்கையின் அளவு என்ன என்பதை தீர்மானித்துக் கொள்வதற்கும் வெளிப்படையான அடையாளம் எது? அமல்கள் தான். இந்த அமல்களை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல வகையாக பிரிக்கலாம். இதான் நீங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக பிரதானமான விஷயம். அமல்களை பல வகையாக பிரிக்கலாம். ஒரு சில அமல்கள் இந்த உலகத்துல நஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு சில அமல்களால எந்த நஷ்டமும் வராது, சில நேரத்துல லாபம் வரும். ஒரு சில அமல்கள் இந்த உலகத்தில் நஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு சில அமல்கள் இந்த உலகத்தில் எந்த நஷ்டத்தையும் என்ன செய்யாது, கொண்டு வராது. ஒரு சில அமல்கள் உள்ளத்தோடு நின்றுவிடும். ஒரு சில அமல்கள் உள்ளம் செய்கின்ற அமல், இன்னும் சில அமல்கள் உடல் செய்கின்ற அமலாக அதை என்ன செய்யும், அது இருக்கும். இன்னும் சில அமல்களை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் யோசித்து அதனது அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். இதன் காரணமாகத்தான் இந்த அமல்கள் என்ன செய்கின்றன, கடமையாக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு சில அமல்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எது எதற்காக இந்த அமல்களை இறைவன் எங்களுக்கு விதித்து இருக்கிறான்னு காரண காரியங்கள் நமக்கு என்ன செய்யாது, தெரியாமல் இருக்கும். இப்படி அமல்கள்ல வந்து பலவிதமான விஷயங்களை காணலாம். இதுல ஈமானுக்கு மிக பெரும் அடையாளமாக மாறுகின்ற அமல் எது தெரியுமா? எல்லாமே ஈமானுக்கான அடையாளம் தான். மிக பெரும் அடையாளமாக மாறுகின்ற அமல்கள் எதெல்லாம் உலகத்துல நஷ்டத்தை கொண்டு வருமோ அதுதான் ஈமானுக்கு மிக பிரதானமான அடையாளமாக மாறும். உதாரணமாக தொழுகை, தர்மம், ஜிஹாத். அல்லாஹ்வுடைய பாதையில் ஒரு இஸ்லாமிய நாடு அநியாயத்துக்கு எதிராக யுத்தம் செய்வது என்பது இந்த அடையாளத்தை என்ன செய்யும், கொண்டு வந்து சேர்க்கும். இப்ப நீங்க பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஈமான் இல்லாதவர்களை அடையாளப்படுத்துவதற்கு உபயோகப்படுத்தப்பட்ட முக்கியமான மூன்று அமல்கள் தான் இது. ரசூலுல்லாஹ்வோட காலத்தில் மிகவும் மிங்கிலா இருந்தவர்கள் யார்? முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள். அவர்கள் என்ன சொல்லுவாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், வணக்கத்துக்குரிய நான் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி என்று சொல்லி சேர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து கொள்வார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த ஈமானை சொல்லிட்டு இருந்தா சும்மா இருக்கலுமா? இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டா அவர் சும்மா இருக்கலுமா? சும்மா இருக்கலாது. முதலாவது எங்க போகணும்? அஞ்சு நேரம் தொழுறதுக்கு பள்ளிக்கு போகணும், ஜமாத்துக்கு. முதலாவது விஷயம். ரெண்டாவது, வர்றா வர்ற கணக்கு பார்த்து ஜகாத்து கொடுத்துடணும். ரெண்டரை வீதம். ஒரு லட்சம் உள்ளவனுக்கு பெருசா பாரமாயிக்காது, ரெண்டாயிரத்தி ஐநூறு இருக்கும். ஒரு கோடி உள்ளவனுக்கு வலிக்கும். ஏன் ரெண்டரை லட்சம். நூறு கோடி இருந்தா ரெண்டரை கோடி, நூறு கோடி இருந்தா ரெண்டரை கோடி. அவனுக்கு தான் டூ பாயிண்ட் ஃபைவ்ன்றது எவ்வளவு வெளி வந்து என்ன செய்யும், அது விளங்கும், கொடுக்க வேண்டியிருக்கும். அடுத்தது என்ன, திடீர்னு இஸ்லாமிய ஆட்சியாளர் என்ன செய்வாரு, யுத்தத்துக்கு அழைப்பாரு, உசுரை கொடுக்கணும். இவர் எப்படி இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாரு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஆனா இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யும் என்றால் அந்த ஈமானை அடையாளப்படுத்துகின்ற எல்லா செயல்களையும் வச்சிருக்கும். இது பெரிய சோதனையா யாருக்கு இருக்கும்? முனாஃபிகீன்களுக்கு பெரிய சோதனையா இருக்கும். முக்கியமானவங்க சுபஹானல்லாஹ் சொல்ல சொன்னா சுபஹானல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. நீங்க டெய்லி வந்து ஒரு நூறு சுபஹானல்லாஹ் சொல்லுங்கன்னு சொன்னா முஸ்லீம் என்று நிரூபிக்கிறதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹ்களுக்கு முன்னால உட்கார்ந்து சுபஹானல்லாஹ்னு நூறு முறை சொல்ல சொல்லுவார்கள். அல்லது நீங்க வந்து என்ன லுகர் டைம்ல தொலை வரணும், மக்ரிப் டைம்ல தொலை வரணும் அப்படி என்று சொல்லியிருந்தா கூட பிரச்சனை இல்லை. லுகர்லையும் மக்ரிப்லையும் தான் சிக்கல்ல கொஞ்சம் சமாளிச்சு என்ன செய்வோம், முஸ்லீம் என்று நிரூபிப்பதற்காண்டி போய் தொழுது கொள்வோம்னு செய்யலாம். வர சொல்லிக்கிற டைம் எத்தனை மணிக்கு? சுபகுல போகணும். சுபகுல என்ன செய்யணும்? தூக்கத்தை திடீர்னு கட் பண்ணணும். தூக்கத்தை நாலு மணிக்கு கட் பண்ணிட்டு உடனே எழும்பி என்ன செய்யணும்? பள்ளிக்கு போய் அந்த இடத்துல தொழுகைக்கு வெயிட் பண்ணி இருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்ந்து தொழணும். சரி, இது மாதத்துல ஒரு முறைண்டா கூட என்ன செஞ்சிடலாம், செஞ்சுட்டு போயிடலாம். டெய்லி போகணும். எப்படி போகணும்? டெய்லி போகணும். இதுல ரசூலுல்லாஹ் இன்னொரு செய்தி சொல்லிக்கிறாங்க, அல் அஹ்துல்லதி பைனனா வ பைனல் முஷ்ரிகீன் அஸ்ஸலா ஃபமன் தரக்கஹா ஃபகத் கஃபர். எங்களுக்கும் முஷ்ரிகீன்களுக்கும் இடையில உள்ள ஒப்பந்தமும் அடையாளம் என்னன்னா தொழுகை. இதுதான் அடையாளம் எங்களுக்கு. அதை விட்டு விட்டால் அவர் நிராகரித்து விட்டார் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறார்கள். இதை எடுத்துக்கினீங்கன்னு சொன்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போற மாதிரியான செயலாக ரசூலுல்லாஹ் தொழுகையின்மையை சொல்லிட்டாங்க. இப்போ முனாஃபிகீன்களுக்கு மிக பாரமான தொழுகையாக பெதரிக்கும் சுபகு இருக்கும். ஏன் அது சுபகு அப்படி மாறுதுன்னா, அவர் ஈமான் கொண்டு சொல்லி ரசூல்லாங்கள்ட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சமுதாயத்திட்ட நிரூபிச்சுக்கிறாரு. இப்ப நிரூ சொல்லி இருக்கிறாரு. நிரூபிக்கிறதுக்குரிய ஒரே ஒரே வழி தொழணும். தொழுகிறோன்னா டெய்லி சுபகுக்கு வரணும் பள்ளிக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சலாத்துல் ஜமாஅத்தையும் சொல்லி கொஞ்சம் பேர் பள்ளிக்கு வராமிக்கிறத பாக்குறாங்க. யார் வராம இருந்தாங்க? முனாஃபிக்கீன்கள். வராம இருந்த எல்லாரும் முனாஃபிக்கீன்கள் அல்ல. ரசூலுல்லாஹ்ங்கட காலத்துல முனாஃபிக்கீன்கள் மட்டும் தான் வராம இருந்தார்கள்.
அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் நினைக்கிறேன் இந்த தொழுகைக்கு கட்டளையிட்டு விட்டு இகாமத்து சொல்லப்பட்டு ஜமாத்தை நடத்த சொல்லிட்டு கொஞ்சம் அதாவது விறகுகளை எடுத்து எரித்து கொண்டு போய் பள்ளிக்கு தொலை வராமல் இருக்கக்கூடிய வீடுகளை எரிக்க நாடுகிறேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எதனால சொன்னாங்கன்னா உள்ளுக்க எரிப்பதெல்லாம் முனாஃபிகீன்கள் அப்படி என்பதனால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. பண்புள்ள சகோதரர்களே, முனாஃபிகீன்கள் உண்மையான ஈமான் உள்ளவர்களா இல்லையா என்பதற்கு மிகப்பெரிய அடையாளமாக இருந்தது எது? தொழுகை என்பதை விட சுபகு தொழுகை. தொழுகை என்பதை விட சுபகு தொழுகை. இப்ப ஈமானுக்கு அடையாளமா எது வந்து நின்றுச்சு? தொழுகை வந்து என்ன செய்தது? நின்றதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்த தொழுகை சரி, சுபகுல ஒரு போராடி எப்படியோ சுபகுல எழும்பித்தானே ஆகணும், மேலே வெட்டி இருக்க அப்படி இருக்க அதுக்காக வேண்டியாவது எழும்பிட்டோன்னு வச்சுக்கினால இஷாவுக்கு வரணும்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அடுத்து எங்க போகணும்? இஷாவுக்கு வரணும் அப்படின்றாங்க. ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லேட் ஆகி வராங்க பள்ளிக்குள்ள. பெண்கள், பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லாரும் தூங்கி இருக்கிறாங்க, பள்ளியில தூங்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர்களுக்கு கஷ்டம் இல்லை என்றால், லவ்லா அன ஷுக்கா அலா உம்மதி, என்ற உம்மத்துக்கு கஷ்டம் இல்லை என்றால் இஷா தொழ வேண்டிய டைம் இதுதான். நாங்க இஷாவுடைய தொழுகை இதுவரைக்கும் நான் பிற்படுத்தி இருப்பேன். அதாவது ஆரம்ப நேரத்திலிருந்து பிந்தி தொழுகிறதுக்கு சிறந்த தொழுகை எது? இஷாவுடைய தொழுகை தான். எட்டு மணிக்கு தொழ வேண்டிய தொழுகை நான் பத்து மணிக்கு தொழுதிருப்பேன் ஜமாத்தா அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி இருக்கு முனாஃபிகீன்களுக்கு இது இந்த செய்தி? நம்ம எட்டு மணிக்கு அந்த போராட்டத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பத்து மணிக்கு என்ன செய்ய போறாங்க? தொழுவிக்க போறாங்கன்னு சொல்லி. எதனால் அவர்களுக்கு பாரமாக இருந்தது என்றால் ஈமான் பொய். ஈமான் என்ன? பொய்யாக ஈமான் கொண்டுட்டு உண்மையாக இந்த நேரத்தெல்லாம் செலவழிக்க வேண்டி இருக்கிறது. திடீர்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள் அப்படி என்று சொன்னால், தர்மம் செய்யுங்க என்று சொல்லுவாங்க. பொய்யான நம்பிக்கைக்கு எப்படி தர்மம் செய்யறது? ஈமான் பொய். இப்ப தர்மம் செய்யுங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முனாஃபிக்குங்களுக்கு பெரிய பாரமா இருந்துச்சு. சொத்தையெல்லாம் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய சும்மா ஈமான் கொண்டதுக்கு, போலியாக ஈமான் கொண்டதுக்கு, உண்மையான ஈமானும் இல்லை. அதனால அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா தத்துவம் பேச ஆரம்பிச்சாங்க. ஏழைகளுக்கு கொடுங்க என்று சொன்ன உடனேயே அல்லாஹ் கொடுக்க விரும்பாதவர்களுக்கு நாங்க ஏன் கொடுக்கணும்னு கேட்டான். அல்லாவே கொடுக்க, ஏழைகளுக்கு தானே கொடுக்கணும், அல்லாவே கொடுக்க விரும்பாதவர்களுக்கு நாங்கள் ஏன் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. யாராவது குறைவாக ஏதாவது சின்ன சின்ன பொருட்களை கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்கிட்ட தர்மம் செய்வதற்காக கொடுத்தா, இது என்னது, அல்லாஹ்வுக்கு இவர் இந்த பொருளை தேவை இருக்குமா அப்படி என்று சொல்லி அதை இலக்கணமாக, அதாவது இலக்கணமாக பேச ஆரம்பித்தார்கள். நிறைய கொண்டு வந்து கொடுத்தா முகஸ்துதிக்காக செய்யறாங்க, ஊருக்கு காட்டுறதுக்கு என்ன செய்யறாங்க செய்யறாங்க அப்படி என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். இது முனாஃபிக்கின்களோட வளமையாக போனதுக்கான காரணமும் என்ன தெரியுமா? அவனால செய்ய முடியல, அவனால செய்ய முடியவில்லை. இந்த கோளாறுகள் எல்லாம் எதனால வந்துச்சு? ஈமானுடைய குறைபாடு அல்லது ஈமான் இன்மை. இதன் காரணமாக தொழுகையில வெளிப்பட்டுச்சு, தர்மங்கள்ல வெளிப்பட்டது. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு அழைக்கிற நேரத்தில் அங்கேயும் வெளிப்பட்டுச்சு. சில நேரங்களில் தொழுகையில் விடப்படுகின்ற அந்த குறை இருக்குதே, அவைகள் மூலம் சிலர் நயவஞ்சகர்களாக அடையாளம் காணப்படுகிற நேரத்தில் அதுக்கு மேலாக அடையாளமாக ஈமானுக்கு இருந்ததெல்லாம் போரின் போது அழைப்பு, அதற்கு பதில் சொல்வது.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.